அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்வில் தன்னம்பிக்கை எவ்வளவு முக்கியம் என்பதனை உணர்த்தும் வகையில் இந்த கதை இருக்கும். முழுவதுமாக கேளுங்கள். ஒரு இருட்டு அறையில் நான்கு மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருந்தன. அவை ஒன்றோடொன்று பேசி சிரித்தபடி மகிழ்ந்திருந்தன. அப்போது அந்த அறையின் ஜன்னல் வழியாக காற்று வீசத் தொடங்கியது. அதனை கண்ட நான்கு மெழுகுவர்த்திகளும் அச்சமடைந்தன. அந்த நான்கு மெழுகுவர்த்திகளுள் அமைதி என்ற மெழுகுவர்த்தி, காற்று வீசுகிறது, நான் அணைந்து விடுவேன் போலிருக்கிறது என்றது. அடுத்து வீசிய காற்றில் அந்த மெழுகுவர்த்தி அணைந்து போனது. இரண்டாவதாக அன்பு என்ற மெழுகுவர்த்தி, காற்றை எதிர்த்து என்னாலும் ஒளி தர முடியாது, நானும் அணைந்து போய்விடுவேன் போலிருக்கிறது என்று சொன்னது. அடுத்து வந்த காற்றில் இரண்டாவது மெழுகுவர்த்தியும் அணைந்து போனது. இரண்டு மெழுகுவர்த்திகள் அணைந்து போனதைக் கண்ட அறிவு எனும் மூன்றாவது மெழுகுவர்த்திக்கு பயம் ஏற்பட்டது. தன்னாலும் காற்றினை எதிர்க்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தது. அப்போது வந்த காற்றில் மூன்றாவது மெழுகுவர்த்தியும் அணைந்தது. மூன்று மெழுகுவர்த்திகள் அணைந்துவிட்ட நிலையில் அதற்கடுத்து வந்த காற்றினை எதிர்த்து நான்காவது மெழுகுவர்த்தி சிறிது நேரம் போராடியது. அந்த போராட்டத்திற்கு பின்பு அந்த மெழுகுவர்த்தி பிரகாசமாய் எரிந்தது. அப்போது அந்த அறைக்குள் நுழைந்த சிறுவன், நான்கு மெழுகுவர்த்திகளுள் மூன்று அணைந்துவிட்டு அணைந்து போய்விட்டதே என்று வருத்தப்பட்டான். அதனை கண்ட நான்காவது மெழுகுவர்த்தி அவனிடம், தம்பி கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். என்னை கொண்டு மற்ற மூன்று மெழுகுவர்த்தியையும் எரிய வைத்து விடலாம் என்றது. அதனை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த அந்த சிறுவன் மெழுகுவர்த்தியிடம், உன் பெயர் என்ன என்று கேட்டான். அந்த நான்காவது மெழுகுவர்த்தி தனது பெயர் தன்னம்பிக்கை என்று சொன்னது. உடனே அந்த சிறுவன், நான்கு மெழுகுவர்த்திகளுள் நீ மட்டும் எப்படி அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறாய் என்று இப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். ஆமாம், தன்னம்பிக்கை என்று ஒன்றிருந்தால் நம் வாழ்க்கையில் எதையும் எதிர்த்து போராடி வெற்றி பெறலாம்.
நாம் வாழ்வில் எப்பொழுதும் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.